தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள குமாரம்பட்டி கிராமத்தில் ஆதி திராவிடர், தாழ்த்தப்பட்ட மக்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கூட்டு குடும்பமாக வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களுக்கு சொந்தமாக வீடு கிடையாது. இதனால் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் இன்று முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திடீரென்று திரண்டு தங்களுக்கு வீட்டுமனை நிலம் வழங்க கேட்டு அரூர் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் பொதுமக்கள் திரண்டு வந்ததால் பரபரப்பு உருவானது. கடந்த வாரம் முன்னூறு குடும்பங்கள் கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வருவதால் குடியிருக்க வீடு இல்லாமல் வீட்டுமனை நிலம் கேட்டு அரசு புறம்போக்கு நிலத்தில் கொட்டகை அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். பின்னர் கொட்டகை அமைக்கும் பணியில் ஈடுபட்ட மக்கள் வருவாய்த்துறையினரிடம், இது புறம்போக்கு இடம், எங்களுக்கு இந்த இடத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்றனர். புறம்போக்கு நிலத்தில் தனிநபர் ஒருவர் வீடு கட்டி குடியிருந்து வருகிறார். அவர் இந்த நிலத்திற்கான பட்டா என்னிடம் உள்ளது, இது புறம்போக்கு இடம் கிடையாது, எனது இடம்தான் என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் இரு தரப்பினர் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இரு தரப்பினரும் வெவ்வேறு கருத்துக்களை தெரிவித்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து வருவாய்த்துறையினர் இந்த நிலம் யாருடையது என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டு இது அரசு நிலம்தான் என கண்டறியப்பட்டால் அறுபது ஆண்டுகளாக குடியிருக்கும் உங்களுக்கு பட்டா வழங்கப்படும் என உறுதியளித்தனர். இதுகுறித்து பொதுமக்கள் தரப்பில் கூறுகையில், இந்த நிலம் புறம்போக்குதான், இந்த இடத்தை வீடுகள் இல்லாத எங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து ஆய்வு செய்து பின்னர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிப்பதாக கூறப்பட்ட நிலையில் இன்று சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீரென கையில் மனுக்களுடன் வீட்டுமனை நிலம் கேட்டு திரண்டதால் பரபரப்பு நிலவியது. தகவல் அறிந்த வட்டாட்சியர் ராதாகிருஷ்ணன், வருவாய் ஆய்வாளர் குமார் உள்ளிட்டோர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து பிறகு மனுக்களை பெற்றனர். மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறிய பிறகு பொதுமக்கள் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் இருந்து கலைந்து சென்றனர். தருமபுரியிலிருந்து ரிப்போர்ட்டர் சீனிவாசன்.